என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். என்னை சுற்றி நிறைய பறவைகளோட குரல் நீங்கள் கேட்பீங்க. சென்னைக்கும் நம்முடைய கிராமத்துக்கும் இதுதான் ஒரு வித்தியாசம். நான் சென்னையில் இருக்கும்போது வாகன சத்தம் அதிகமாக கேட்கும். கும்மிடிப்பூண்டியில் இருக்கும்போது என்னை சுற்றி பறவைகளோட இயற்கையோடு இருக்கிற மாதிரி இருக்கும். உண்மையிலே நான் ரெண்டுத்தையும் அனுபவிக்கிறேன். ரொம்ப சந்தோஷம். அப்பாவுக்கு கோடான கோடி நன்றிகளை. காலையில் இந்த குரல்களை கேட்கும்போது அவ்வளோ சந்தோஷம். எல்லாம் பறந்து வெளியே வந்து சந்தோஷமாக கத்தின்னு இருக்குது. நீங்கள் கவனிச்சிங்கன்னா தெரியும். இன்றைக்கி ரொம்ப முக்கியமான விஷயத்தை பார்க்கலாம். என்ன விஷயம்னா, மனம். ஒரு சாய் சகோதரி சொன்ன, சாயனா என் மனசு ரொம்ப அலைப்பாஞ்சிக்கினே இருக்குது, என் மனசை நான் அமைதியாக்கணும், என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல சாயனா, நீங்கள் தான் இதுக்கு ஒரு வழி காட்டணும்னு சொன்னாங்க. மனம் அலைப்பாய்ந்து கொண்டே இருக்கிறது, நான் என்ன செய்யலாம்? ஒன்றுமே செய்யக்கூடாது சார். நிறைய பேர் நினைக்கிறாங்க மனம் அலைப்பாய்ந்தால் நம்ம எதாவது செய்யணும்னா கண்டிப்பாக எதுவுமே செய்யக்கூடாது. அமைதியாக போய் ஒரு இடத்துல உட்காந்துடணும். இறைவன் முன்னாடி அமைதியாக உட்காருங்க. மனம் அலைப்பாயதை கட்டுப்படுத்தும். ஆனால் அப்படி உட்காரது ஈஸியானு கேட்டிங்கன்னா இல்லை, ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதுதான் உண்மை. நம்ம நினைக்கிறோம் இறைவன் முன்னாடி உட்காரது ரொம்ப ஈஸியானா, ரொம்ப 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 கஷ்டமானது இறைவன் முன்னாடி நம்ம உட்கார்றது தான். ஒரு நாள் இப்போ உட்காந்துட்டா நமக்கு எல்லாம் வந்துடும்னா வராது. ஆனால் உட்காருவதற்கு முயற்சி செய்ய வேண்டும். உட்காருவதற்கு நான் முயற்சி செய்யணும். மனம் அலைப்பாயுது, என் மனம் ஒரு நிலை படலை, நான் சுற்றி சுற்றி ஓடுறேன், எதை எதையோ நினச்சி நான் அதை தேடுறேன் இது தேடுற ஓடுறேன். ஆனால் என் மனம் அலைப்பாய்ந்து கொண்டே இருக்கிறது. ஒரே விஷயம் தான், நம்ம மனம் அலைப்பாய்வதை எப்போது நாம் நிறுத்துகிறோமோ, நம் மனதை நாம் எப்போது கட்டுப்படுத்துகிறோமோ, மனம் நம்மளுடைய எப்போ பேச்சை கேட்குதோ அப்போ தான் நாம் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும். மனம் அதோட பேச்சை நாம் கேட்டோன்னா நம்ம வாழ்க்கையில் வெற்றி பெற முடியாது. பல ஞானிகள், பல தத்துவ ஞானிகள் மனதை கட்டுப்படுத்துவதனால்தான் அவங்க பெரிய தத்துவ ஞானியாகவும் ஞானியாகவும் மாறினாங்க. மனம் போக்கில் வாழ்கிறவர்கள் சாதாரண மனிதர்கள். மனம் போக்கில் வாழ்கிறவர்கள் சாதாரண மனிதர்கள். மிகப்பெரிய விஷயத்தை அடைஞ்சவங்க எல்லாம் மனசை கட்டுப்படுத்தினவங்களா தான் இருப்பாங்க. நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா தெரியும். ஏதோ ஒரு விஷயத்தில் அவங்க மனசை முழுமையாக செலுத்தி அதில் வெற்றி பெற்றவர்கள் தான் நிறைய பேர். எந்த விஷயத்துலையுமே நம்ம மனசை முழுமையாக செலுத்தலைன்னா ஒரு சாதாரண வாழ்க்கை வாழ்ந்துட்டு நம்ம இறந்து போயிடுவோம். அதுதான் உண்மை. மற்றவங்களுக்கும் மனசை கட்டுப்படுத்துபவர்களுக்கும் இருக்கிற வித்தியாசம். மனதை கட்டுப்படுத்துவது எப்படி?
ஒன்று தியானம் பண்ணலாம். தியானம் பண்ணுறதெல்லாம் நம்மளால முடியாது, ஏன்னா நம்ம குடும்ப வாழ்க்கையில் இருக்கிறோம். அப்போ இறைவன் நாமத்தை நாம் மனதிற்குள் சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். இறைவன் முன்னாடி சொல்லிக்கினே இருக்கணும். சாப்பிடும்போது தூங்கும்போது சொல்கிறதெல்லாம் சும்மா. இறைவன் முன்னாடி இப்போ உட்காந்து இறை நாமத்தை நாம் சொல்லணும். அப்போ என்ன ஆகும்னா, இறை நாமத்தை இறைவன் முன்னாடி உட்கார்ந்து நமக்கு நேரம் கிடைக்கும்போது அமர்ந்து உட்கார்ந்து, சாய்ராம் சேரில் உட்காரலாம், உட்காருங்க, தப்பு இல்லை. கால் முடியாதவங்க சேரில் உட்காரலாம். உட்கார்ந்து இறைவனை பார்த்து இறை நாமத்தை அமைதியாக சொல்லி கொண்டிருக்க வேண்டும். உனக்கு பிடிச்ச இறைவன் எவனோ அந்த இறைவனை பாருங்கள். எனக்கு பிடிச்சவர் சத்குரு. ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய ஜெய சாய், இந்த நாமத்தை தான் நான் சொல்லுவேன். காலையில் எழுந்தாலும் சரி, இரவு படுக்கிறதுக்கு முன்னாடி அந்த நாமத்தை சொல்லிட்டு தான் படுப்பேன். காலையில் எழுந்தவொடனே முகம் கை கால் கழுவிட்டு ஃபோனில் கரெக்டாக பாபா படத்தை வச்சுட்டு அதை பார்த்து சொல்லுவேன் நான். எந்த பூஜை ரூமுக்கு போகணுன்னு அவசியமே இல்லை. ஏன்னா எங்கும் இருக்கிறான் இறைவன் என்பதை நான் உணர்ந்திருக்கிறோம் இல்லை. உண்மையிலேயே நான் அப்படி தான் எழுந்த உடனே முகம் கை கால் கழுவிட்டு நேராக பூஜை ரூமுக்கு போகிறதில்ல. முதல்ல என் ஃபோனில் இருக்கிற என்னுடைய பாபாவை முதல்ல பார்ப்பேன். நான் எப்பவுமே ஸ்க்ரீனில் வச்சுருப்பேன்ல, அவரை பார்த்து நான் முதல்ல சொல்கிற மந்திரத்தை ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய் ஜெய் சாய் ஃபோன் ஆன் பண்ணி வச்சுட்டு அவருக்காக நன்றி சொல்லிட்டு தான் அடுத்த வேலையை ஆரம்பிப்பேன். எனவே நாம் மனதை அமைதிப்படுத்த வேண்டும். மனம் கண்டதுக்கு அலையும், எல்லாத்துக்கும் அலையும் மனம். இது வேணும் அது வேணும்னு அலையாது, எல்லாத்துக்குமே அலையும். ஆனால் நமக்கு தெரியும் இது வேண்டும் அது வேண்டும், எது வேண்டுமோ அதை நாம் அந்த மனதிற்கு கொடுக்கணும். அது கேட்பதையெல்லாம் கொடுத்துட்டிங்கன்னா வாழ்க்கையில் அதுக்கப்புறம் நீங்கள் முன்னேறவே முடியாது. மனம் எல்லாத்தையும் விரும்பும். மனம் பணத்தை விரும்பும், அடுத்த வீட்டு பொண்ணை விரும்பும், அடுத்த வீட்டு சொத்தை விரும்பும், ஏதாவது மற்றவங்களுக்கு துரோகம் பண்ண செய்யும், மற்றவங்களை துன்புறுத்த செய்யும். மனம் என்பது எல்லாம் ஒரே மாதிரி இருக்காது, அது இஷ்டத்துக்கு சுத்தும். ஆனால் அது எல்லாத்தையுமே நாம் அதுக்கு என்ன கொடுக்கணுமோ அதை மட்டும்தான் கொடுக்கணும். அது விரும்புவது எதையுமே நம்ம கொடுக்கக்கூடாது. அதில் நீங்கள் தெளிவாக இருக்கணும். ஏன்னா இந்த மனம் எப்பயுமே செய்கிறான், ஒன்று கிடச்சா அடுத்தது தேய்கிறோம். குரங்கு மாதிரின்னுவாங்களே, மனம் ஒரு குரங்கு, இங்கேருந்து மரத்துக்கு மரத்தாகும். நாம் கேட்டது கிடச்சிட்டோன்னே அதில் திருப்தி கிடைக்காது. கொஞ்ச நாளைக்கு அந்த திருப்தி இருக்கும், கொஞ்ச நாளைக்கு. இப்போ ஒரு விஷயம் எடுத்துக்கணும்னா, ஒரு பொண்ணு காதலிக்குது, காதலிச்சு திருமணம் பண்ணிக்கிறாங்க. காதலிக்கிறதுக்கு முன்னாடி இந்த மனம், ஐயோ எங்களுக்கு திருமணம் நல்லா நடக்கணும் நல்லா நடக்கணும் என்கிட்ட பிரார்த்தனை பண்ணுவாங்க. பிரார்த்தனை பண்ணி முடிச்சுட்டாங்க. அடுத்து என்ன பண்ணுவாங்க, திருமணம் பண்ணால் சந்தோஷமாக இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? கொஞ்ச காலம் அந்த சந்தோஷம் இருக்குமா? திருப்பி அந்த பொருளாதார சிக்கல் வரும்போது, சாமி எனக்கு அந்த பொருளாதார சிக்கலாச்சு, இவன் வந்து என்னை சரியாக பார்க்க மாட்றான், லவ் பண்ணும்போது நல்லா இருந்தான், இப்போ ரொம்ப கஷ்டப்படுத்துகிறான், நீங்கள் தான் எங்களுக்கு வேண்டிக்கணும், இப்படி சொன்னவங்க நிறைய பேர். உண்மையிலேயே சொல்கிறேன், அப்படி சொன்னவங்க நிறைய பேர். அப்போ அந்த மனம் காதலிக்கு முன்னால் அந்த திருமணத்தை ரொம்ப விருச்சிப்பா, கல்யாணம் ஆகிட்டா எனக்கு எல்லா பிரச்சனையும் தீர்ந்துடும்னு நினச்சிது. கல்யாணத்துக்கு அப்புறம் அப்படியே டோட்டலாக மாறினோடனே அந்த திருமணத்தை வெறுக்குது.
அப்போ மனம் அது விரும்பிச்சு, அது அடைஞ்ச உடனே அடுத்தது எனக்கு வேண்டான்னு விரும்புது. இப்போ பிரிச்சிட முடியுமா? பிரிக்க முடியாதுல்ல. ஏன்னா திருமண பந்தம் ஆயிடுச்சுல்ல, ஒரு குழந்தை உருவாயிடுச்சு. இப்போ போய் பிரிச்சுட்டு போக முடியுமா? போகவும் முடியாது. எனவே தான் நம் மனதை நாம் கட்டுப்படுத்த முயற்சி எடுக்க வேண்டும். ஒன்றும் இல்லை தராம், கடவுள் முன்னாடி போய் உட்காருங்க, இறைவன் முன்னாடி போய் உட்காருங்க. உண்மையிலே சொல்கிறேன், ஒரு 10 நிமிஷம் செலவு பண்ணுங்கள். டெய்லி 10 நிமிஷம் செலவு பண்ணுங்கள். அதாவது நீங்கள் போய் பூஜை ஆரத்தி இதெல்லாம் அரை மணி நேரம்லாம் காட்டுறதெல்லாம் விட்டுருங்க. அவர் முன்னாடி உட்காந்து அவர் முகத்தை பாருங்கள், சத்குரு முகத்தை பாருங்கள். அவரோட முகத்தை பார்த்து அப்படியே சாட்சாங்கமாக மனசுக்குள்ள ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய ஜெய சாய் 10 நிமிஷம் சொல்லுங்கள் தரம் போதும் வாழ்க்கையில். உங்களுக்கு இறைவன் 24 மணி நேரம் ஒரு நாளைக்கு கொடுத்துருக்குறான். தூங்குறதுக்கு 8 மணி நேரம் எடுத்துங்க, வேலை செய்யறதுக்கு ஒரு 8 மணி நேரம் 10 மணி நேரம் கூட எடுத்துங்க, 18 மணி நேரம் ஆயிடுச்சு. உங்களுக்கு இந்த ஓய்வு நேரன்றது இருக்குல்ல, அதுலேருந்து ஒரு 10 நிமிஷம் கடவுளுக்கு கொடுங்க. உங்கள் மனம் அமைதி அடையும். காலை மாலை உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது இரவு 10 மணிக்கு கூட பண்ணிட்டு படுங்க. 10 நிமிஷம் இறைவனுக்காக நான் ஒதுக்குறேன். படுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு 10 நிமிஷம் இறைவன் முன்னாடி உட்காந்து ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய ஜெய சாய் மனசார பிரார்த்தனை பண்ணுங்க. உங்கள் மனம் உங்களை கட்டுப்படுத்தாது, நீங்கள் அதை கட்டுப்படுத்தக்கூடிய சக்தியை சத்குரு தருவார். கடவுள் தருவாரா இல்லையா, சத்குரு தருவார். ஒவ்வொரு நாளும் தினமும் பண்ணி பாருங்களேன். 30 நாளைக்கு, நான் அதான் சொல்கிறேன், 30 நாளைக்கு பண்ணி பாருங்க. உங்கள் மனம் ஒரு அமைதி அடையும், மனம் கட்டுக்குள் வரும், கோபம் குறையும், பொறாமை குறையும், எதிர்பார்ப்புகள் குறையும். இறைநாமத்தை சொல்ல சொல்ல நம்மளுடைய அந்த மனிதத்தன்மை போய் நமக்குள்ள ஒரு இறைத்தன்மை வரும். அதுதான் நான் சொல்ல வர்றது, நிறைய பேர்கிட்ட சொல்கிறது அதுதான். ஒரு சின்ன ஒரு கதை. இதே மாதிரி ஒரு ஞானிக்கிட்ட போய், ஐயா என் மனம் என்னால் கட்டுப்படுத்த முடியல, எல்லாத்தையும் அலையுது, ஆனால் நான் தேடி தேடி ஓடுறேன், இன்னுமே எனக்கு கிடைக்க மாட்டுது, என் மனம் கேட்குறதெல்லாம் தேடி அலையிறேன், ஆனால் என்கிட்ட எனக்கு எதுவுமே கிடைக்கல, நான் என்னதான் பண்ணுறதுன்னு அந்த ஞானிக்கிட்ட கேட்கும்போது அந்த ஞானி சொல்வார், அந்த தோட்டத்துக்கு போ, பூந்தோட்டம் இருக்கும், அந்த தோட்டத்தில் எவ்வளோ பட்டாம்பூச்சி பறக்குது, ஒரு 3 பட்டாம்பூச்சி பிடிச்சின்னு வான்னு அவனுக்கு சொல்கிறேன்னு. இவன் ஓடுவான், ஒவ்வொரு பட்டாம்பூச்சியும் பிடிக்க ஓடுவான், அவன் கையில் மாட்டாது, எல்லாம் விலகி பறந்து போயிடும். பட்டாம்பூச்சி பறக்கும்ல, எல்லாமே பறந்து பறந்து போய் சோர்ந்துருவான். சோர்ந்து அந்த ஞானிக்கிட்ட வந்து கேட்பார், ஐயா என்னால் முடியவே முடியலை, பட்டாம்பூச்சி 1 2 கூட பிடிக்க முடியல, எல்லாம் பறந்துடுதுன்னு. அப்படியா, நீ இப்போ நான் சொல்கிற மாதிரி நீ பிடிக்கலாம் போன்னு. நேராக போ, அந்த தோட்டத்தில் போய் உக்காந்துக்கோ, உட்காந்து கண் 10 நிமிஷம் மூடி உக்கார், ஒன்றுமே பண்ண வேணாம். நீ இப்போ அந்த பட்டாம்பூச்சியை பிடிக்க கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் சுற்றி இருப்ப, உன்னால் ஒன்று கூட பிடிக்க முடியல. இப்போ அங்கே உட்காரு, நீ எதையுமே பண்ணாத, உட்காந்து அமைதியாக அந்த பட்டாம்பூச்சியை மட்டும் வேடிக்கை பாருன்னாரு. இவன் போவான், அந்த ரோஜா தோட்டத்துக்கு நடுப்புற உட்காருவான். அந்த பட்டாம்பூச்சிகள் என்ன பண்ணும், தோட்டத்து அந்த பூ மேலே உட்காடுறான், வரும், உட்காந்துக்கினே இருக்கும். ஒரு 2 நிமிஷம் பார்த்து இவன் தலையில் வந்து உட்காரும். ஒரு பட்டாம்பூச்சி ஒன்று ஷோல்டரில் உட்காரும், ஒன்று இந்த ஷோல்டரில் உட்காரும். இப்படி மாறி மாறி எல்லா நிறைய பட்டாம்பூச்சியும் மேலே உட்காந்து உட்காந்து எழுந்து போகும்.
இவனுக்கு பெரிய ஆச்சரியமாயிடும். இவன் நேராக பட்டாம்பூச்சியை பிடிக்க மாட்டான், நேராக வந்துடுவான். வந்து ஞானிக்கிட்ட, என்ன பட்டாம்பூச்சி ஏதாவது பிடிச்சியா? நான் ஐயா நீங்கள் சொன்ன மாதிரி நான் உட்காந்தேன், உண்மையிலே நிறைய பட்டாம்பூச்சி என் மேலே உட்காந்தது. உண்மையிலே அது பெரிய சந்தோஷமாக இருந்தது. நான் விரட்டி விரட்டி ஓடும் போது இருந்த எனக்கு சந்தோஷத்தை விட அதை பிடிக்கணும்னு ஓடணும்ல, அதில் அப்போ எனக்கு அது வெறிதான் இருந்தது. ஆனால் அங்கே உட்காந்துருக்கும் போது அந்த பட்டாம்பூச்சி என் மேலே வந்து பறந்து உட்காரும்போது அதோட இயற்கை அழகை பார்த்த ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதை பிடிக்கணுன்னே எனக்கு தோணலை, அதை பிடிக்கணுமான ஒரு எண்ணமே வந்துடுச்சு. அது என் மேலே உட்காந்துருந்த சந்தோஷத்தை அனுபவிச்சேன் ஐயான்னா. இதுதான் வாழ்க்கை. நீ தேடி தேடி ஓடிக்கொண்டே இருந்தால் அதை உன்னால் பிடிக்க முடியாது. நீ உட்காந்து பார்த்தீன்னா அது தேடி வந்தாலும் அதை உனக்கு அதை ரசிக்க தான் தெரியுமே கண்டி அது வேண்டான்ற ஒரு முடிவுக்கு வந்துடுவேன். ஓ, உன் வாழ்க்கை இதுதான் வரும். உண்மைதான் சாய்ராம். நாம் தேடி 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 ஒன்று ஓடிக்கொண்டே இருந்தால் அதால் நம்ம செய்ய முடியாது ஒரு விஷயத்தை. நாம் அதை தூக்கி ஓரம் போட்டு ஒரு இடத்துல உட்காந்து பாருங்கள், அமைதியாக உட்காந்து பாருங்கள். அந்த பிரச்சனை தீர்வதற்கான வழியும் கிடைக்கும். அந்த பிரச்சனை தீர்ந்த உடனேலாம் நமக்கு மனசில் ஒரு நிம்மதி கிடைக்கும். இதுதான் சாயப்பா எனக்கு சொல்லிக் கொடுத்த வழி. நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். மனம் அலைந்து கொண்டு இருப்பவர்கள் மட்டும் இந்த பதிவை பாருங்கள் சொன்ன காரணம் இதுதான். உங்கள் மனம் அலையாது, ஒரு தெய்வ நிலையை அடையும். நான் பெற்ற இன்பம் பெருகை வையகம்தான் நான் எல்லாருக்கும் சொல்கிறது. கண்டிப்பாக அப்பா உங்கள் கூட இருந்து உங்களையும் உங்கள் குலத்தையும் காவுக்க வேண்டும். கண்டிப்பாக நான் வியாழக்கிழமை நம்மளுடைய பிரார்த்தனை மையத்தில் மிகப்பெரிய பிரார்த்தனை நடைபெறும். உங்களுடைய பிரார்த்தனைகளை அனுப்பி வைங்க. நாங்கள் எல்லாரும் உங்களுக்காக பிரார்த்தனை பண்ணுறோம். ஓம் சாய்ராம்.